தலவாக்கலை பிரதேச செயலக ஊழியர்களும் பிரதேச மக்களும் இணைந்து கவன ஈர்ப்பினை முன்னெடுத்தனர். பிரதேச செயலகத்தை தாளிட்டு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமது பிரதேச செயலகத்தின் இடப்பற்றாக்குறை மற்றும் வளப்பற்றாக்குறையினை நிவர்த்திக்குமாறு இதன்போது வலியுறுத்தப்பட்டது. கவன ஈர்ப்பு போராட்டத்தினால் பிரதேச செயலகத்தின் வழமையான செயற்பாடுகள் சுமார் 2.5 மணித்தியாலங்கள் தாமதமாகவே ஆரம்பமாகின.
தலவாக்கலை பிரதேச செயலகத்துக்கு வருகை தந்து இடப்பற்றாக்குறை மேலதிகமான பௌதிக பொருட்களுக்கான பற்றாக்குறை இருக்கிறனால இங்கே ஒவ்வொரு நாளும் வந்து பொதுமக்கள் வந்து அசௌகரியத்தை சந்திக்கிறனால இன்றைக்கும் வந்து நாங்கள் பொதுமக்கள் பிரதேச செயலகத்துக்கு வெளியில் நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குது.
இவ்வளோ காலம் வந்து தலவாக்கலை ஏஜி ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு நிரந்தர கட்டிடம் இல்லாதனால இது நாங்கள் நிறைய முறை வந்து நாங்கள் போராட்டம் மூலம் தெரிவிச்சிருந்தோம். இப்படியான நிலையிலிருந்து எங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு பதில் கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் இன்றைக்கி வெளியே இருக்கிறோம்.
இது தொடர்பில் நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷார் தென்னக்கோனிடம் நாம் வினவினோம்.
ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාල ගොඩනැගිල්ල ඒ පහත
பிரதேச செயலாளர் அலுவலகம் அமைந்துள்ள கட்டடத்தின் கீழ்மாடியில் 2 முன்பள்ளிகள் இயங்குகின்றன. பிரதேச செயலாளர் அலுவலகத்தினால் வழங்கப்படும் சேவைகளை வழங்குவதில் ஏற்படும் பிரச்சினைகளை கருத்திற்கொண்டு சபையிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய கீழ்மாடியை பிரதேச செயலாளர் அலுவலகத்துக்கு பெற்றுக் கொடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கட்டடத்தின் கீழ் மற்றும் மேல் மாடிகளை பிரதேச செயலகத்துக்கு வழங்குவதன் மூலம் பிரதேச மக்களுக்கு சிறந்த சேவைகளை பெற்றுக் கொடுக்க முடியும். எதிர்வரும் காலங்களில் 2 மாடிகளை பயன்படுத்துவதன் மூலம் பிரதேச மக்களுக்கு சிறந்த சேவையை பெற்றுக் கொடுக்க முடியும் என நான் நினைக்கின்றேன்.
ඒ ප්‍රදේශවාසී ජනතාවට වඩා හොඳ සේවයක් ලබා දෙන්න හැකියාව.